நேற்று நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயிலர் டூ படப்பிடிப்புக்காக கோயம்புத்தூருக்கு போயிருந்தாங்க. கோயம்புத்தூர்லேருந்து அட்டப்பாடி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த ஷூட்டிங் வந்து நடக்க போகுது. ஏற்கனவே இது பற்றிய தகவல் வெளியாயிட்டு இருந்தது. அட்டப்பாடியில் வந்து ஒரு பிரம்மாண்டமான செட் அமைக்கும் பணிகள்லாம் நடைபெற்றுட்டு இருந்தது. இப்போ அந்த பணிகள் நிறைவடைஞ்சு படப்பிடிப்பை துவங்கியிருக்காங்க. அந்த அட்டப்பாடி அப்படிங்கிற ஊர் வந்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிற இந்த இடம்தான். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் ஷூட்டிங் நடக்க போகுது. இது வந்து கேரளா பார்டர். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த அட்டப்பாடி அப்படிங்கிற இடம் அமைஞ்சிருக்கு. நேற்று நம்ம வீடியோவில் கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, கோயம்புத்தூரில் எந்த இடம் எந்த இடம் அப்படின்னு. இங்கே தான் ஷூட்டிங் நடக்க போகுது அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் இங்கே தான் ஷூட்டிங் நடக்க போகுது. ஸோ தலைவரை பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கிறவங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க, அந்த அட்டப்பாடி கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால், அதிர்ஷ்டம் இருந்தால் தலைவரை பார்க்கலாம். அது பற்றிய மேலும் அப்டேட் ஏதாவது கிடைக்கும்போது கண்டிப்பாக அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.